ஆனந்தபுர பொக்ஸ் தாக்குதலில் வீரச்சாவடைந்த வித்துடல் எடுக்கப்பட்ட மாவீரர்களுடைய
கிட்டத்தட்ட வந்து இது வந்து 1 கிலோமீட்டரில் இருக்குது.
ஏறக்குறைய 250க்கும் மேற்பட்ட மாவீரர்.
இதில் பாருங்க, இந்த செல்லுகள் வந்து விழுந்த பீஸ் ஒன்று கிடக்கு.
அங்கே பிரதான வீதியிலிருந்து நாங்கள் சோடிக்க வழிகிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு கிட்டத்தட்ட 3-4 நாளை கிட்ட தேவை சோடிச்சு கொண்டு வரக்கு. அதுக்குரிய பொருட்கள் எங்கள்கிட்ட முழுமையான விதம் இல்லை.
4ஆம் மாதம் 15 வாத்தினான் தங்கச்சி பிரஜான்
மக்கள் ஒரு தரம் இல்லை. ஒரு இடையக்கு ஒரு காடு துண்டு மாதிரி அதுக்கெலாம் இருக்குது. இதுக்கு பராமரிப்புன்றது ஒன்றும் இல்லை. மற்றது இதுக்கு வந்து ஒரு சுற்று வேலின்றதும் இல்லை.
இங்கே உடுப்புகளை பாருங்க, இதெல்லாமே அந்த நேரத்தில் மக்கள் வந்து இடக்கை பக்கத்தால் பாருங்க இந்த இடம் இருக்குது. இந்த பாதை தான் வந்து அவைய போட சொல்லி கேட்கணும். பாருங்க, இது ஃபுல்லாகவே மணலாக இருக்குது.
நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எங்கள்கிட்ட இருக்கிற நிதியை வச்சு தான் உலக அளவு நாங்கள் செஞ்சு கொண்டு வரோம். ஆனால் எங்கள் செய்கிறது வந்து எங்களுக்கு திருப்தி இல்லை. ஆனால் இதை விட எங்களுக்கு சிறப்பாக செய்யலாம், செய்யணும். அதுக்குரிய நிதி வந்து இல்லை.
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லினால் தற்போது iraddaivaikkal மாவீரர் துயிலும் இல்லத்தில் நிற்கிறேன். வந்து இந்த மாவீரர் துயிலும் இல்லம் நானே வந்து 2 தரம் ஓடி வந்துட்டேன். இந்த இடம் பிடிக்காம இருக்குது. மற்றது இந்த பாதைகளும் சரியில்லை. இங்கே மெயினான பிரச்சனை வந்து 240க்கும் மேற்பட்ட மாவீரர்களை இங்கே விதைச்சிருக்கணும். அவர்களுக்குமான அந்த முழுமையான விவரங்களை நான் தெரியலை. ஏனென்றால் கடைசி நேரங்களில் நிறைய மாவீரர்களை விதைக்கப்பட்டபடியாக இந்த மாவீரர் துயிலும் கடைசியாக விதைக்கப்பட்ட மாவீரர் துயிலும் இல்லமாக இருக்குது. இதுக்கும் mullivaikkal மாவீரர் துயிலும் இல்லமும் தான் கடைசியாக விதைக்கப்பட்ட மாவீரர்களை விதைத்த துயிலும் இல்லமாக கருதப்படுகிறது. இந்த மாவீரர் துயிலும் இல்லம் தற்போது எப்படி இருக்குது, இங்கே என்ன மாதிரி நிலைமைகள் இருக்குது, இளைஞர்கள் கொஞ்சம் பேர் வந்திருக்கிறார்கள் இங்கே இந்த துப்புரவுன்றதுக்கு. மெயினாக வந்து அவர்களுக்கு இந்த போக்குவரத்தான பாதைகள் தான் பிரச்சனை இருக்குது. நான் உங்களுக்கு நார்மலாக காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படியே பத்தை வளர்ந்துருக்கு. இதில் வாகனங்கள் வரையில்லாத ஒரு நிலைமையில் இருக்குது. இந்த பாதை வந்து அப்படி தான் இருக்குது. அதோட பாருங்கள், வேலை திட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து இராணுவத்தினர் இந்த பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பகுதியில் பாருங்கள், இராணுவத்தினர் இருந்திருக்கணும். இது வந்து நான் நினைக்கிறேன் கடல் புலிகளுக்கார ஒரு முகாமாக இருந்திருக்குது. நான் கிட்ட கொண்டு அதை காட்டியில்லாமல் நான் காட்டுறேன். இந்த இடம் தான் துயில் மில்லம். பாருங்கள் அப்படி இருக்குதுன்னு வேலை திட்டங்கள் செய்து கொண்டிருக்கணும். இந்த புல்லுகள் வந்து இந்த பாருங்கள், இப்படியான புல்லுகள் வந்து வளர்ந்துருக்குது. அதெல்லாம் எடுத்து கொண்டிருக்கணும். பாருங்கள், டிராக்டர்களில் மட்டப்படுத்தினோம். ஆனால் இன்னும் சரி வரலைன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதுகளில் தான் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச இதே மாதிரி இடங்களில் தான் நான் போன முறை செய்தவைய இந்த முறையும் அதுக்குரிய ஒழுங்குகளை வந்து செய்து கொண்டிருக்கணும்.
இதில் பாருங்க, மணலில் மாவீரர்களுக்கான கல்லறை மாதிரி ஒன்று செய்திருக்கணும். இதில் அஞ்சலி செய்திருக்கணும். பாருங்க எப்படி இருக்கணும் இந்த இடத்த. அதில் நிற்கணும், வேலை திட்டங்கள் செய்து கொண்டிருக்கணும் பாருங்க, மட்டப்படுத்தி கொண்டிருக்கணும் பார்த்தீங்களா. என்னென்னு சொல்லி சொன்னால், இப்படியான இந்த மாவீரர் துயிலும் இல்லங்கள் வந்து யாரும் பெருசாக கண்காணிக்காமல் இருக்கணும். அதை விட இதுக்கான உதவிகளையும் நீங்கள் வழங்குங்க தயவு செய்து. என்னடா இது கடற்கரையில் இருக்கிற மாவீரர் துயிலும் இருக்குது. அதாவது இறுதியாக வித்துடல்கள் விதைக்கப்பட்ட ஒரு துயிலும் இல்லமாக இருக்குது இந்த இடம். முடிந்த அளவுக்கு இளைஞர்கள் வந்து இந்த வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கணும். மற்ற பெரும்பாலும் வந்து இங்கால வந்து அவங்களுக்கு இந்த பாதை வந்து ஒழுங்கு இல்லைன்னு சொல்லி அதுக்குரிய அனுமதிகள் வந்து இந்த துயிலும் இல்லத்துக்கு வாரத்துக்குரிய பாதைக்குரிய அனுமதிகள் மறுக்கப்பட்டதாக சொன்னவிய. இந்த இதெல்லாம் பாதைன்னு சொல்லி சொன்னவிய. பார்ப்போம், இங்கே பாருங்க, இந்த வேலைக்கரை இருக்குல்ல, இந்த இடங்கள்லாம் பாதை கேட்கணும். இந்த ரோட்டுக்கரையோட இந்த வேலிக்கரையோட அதை போட்டால் இது அப்படியே தொங்கலுக்கு இந்த பாதை போகுதா பாருங்க. இங்கே பாருங்க, அந்த அது வரைக்கும் போகுது பாதை. அப்போ இந்த இடத்தை அவங்களுக்கு செய்து கொடுத்தாதான் அவங்களுக்கு நல்லா இருக்கும். பாருங்க, எல்லாம் வேலை திட்டம் தொடங்கிட்டோம். மற்றது ஒரு கடற்கரையோடு சேர்ந்த ஒரு காட்டு பகுதியும் இருக்குது. இராணுவத்தினிலிருந்து வெளியேறி இருக்கணும்.
அப்போ மூன்றாம் மாதம் சரி என்ன, நாலாம் மாதம் 15ஆம் தேதி தங்கச்சி இருக்கு. தங்கச்சியை நாலாம் மாதம் 15ஆம் தேதி வீரஜான்னு சொல்லி இதுக்காம வந்து நான் இது பார்த்தேன்.
நாலாம் மாதம்
நாலாம் மாதம் 15 பார்த்தனா தங்கச்சி வீரஜான்னு பட்டியல் இங்கே வந்து பார்த்தேன்.
நாலாம் மாதம் பார்த்துனீங்க. அப்போ மூன்றாம் மாதத்துக்கு வரும்.
ஓ, நாலாம் மாதம் மூன்றாம் மாதத்துல ஆனால் ஆட்டு பகுதி எல்லாத்துலேயும் இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். முதல் கட்டமாக எங்களோட மண்ணுக்காக ஆகுதியாக்கி எங்களோட மாவீரர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாவீரர் துயிலும் இல்லம் வந்து iraddaivaikkal mullivaikkal மேற்கு மாவீரர் துயிலும் இல்லம். இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தில் 2009ஆம் ஆண்டு 3ஆம் மாதத்துக்கும் 4ஆம் மாதத்துக்கும் இடைப்பட்ட அதிகம் இடைப்பட்ட பகுதிக்குள்ளே வீரச்சாவடைஞ்ச மாவீரர்களுடைய வித்துடல்கள் இதுக்குள்ளே விதைக்கப்பட்டிருந்து இருக்குது. நாங்கள் இந்த இருக்கு நிற்கிற இடத்துல கூட நாங்கள் விதைக்கப்பட்டிருக்கலாம். அவர்களுடைய தியாகத்துக்கு மேலே இருந்தால் நாங்கள் இந்த விஷயம் கதைக்கின்றோம். இந்த துயிலும் இல்லத்தில் ஏறக்குறைய 250க்கு மேற்பட்ட மாவீரற்ற வித்துடல்கள் இங்கே விதைக்கப்பட்டிருக்குது. அதாவது சொல்லப்போனால் ஆனந்தபுர பொக்ஸ் தாக்குதலில் வீரச்சாவடைந்த வித்துடல் எடுக்கப்பட்ட மாவீரர்களுடைய வித்துடல் பெரும்பாலும் இந்த இடத்துல தான் விதைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த துயிலுமில்ல நாங்கள் இப்போ இதுவரை காலமும் எங்களோட மக்களின் ஒத்துழைப்பும் எங்களோட ஒரு சில புலம்பெயர் உறவுகளின் ஒத்துழைப்போடு தான் நாங்கள் இப்போ செய்து கொண்டு வருகிறோம். இவ்வளோ காலமாக எங்களோட மக்களோட பூர்ண ஒத்துழைப்போட இவ்வளோ பிரச்சனைகளையும் தாண்டி இப்போ இந்த நிகழ்வுகளை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். இப்போ இந்த முறையும் நாங்கள் மாவீரர் துயிலுமில்லத்தை செய்வதற்காக எல்லா இளைஞர்களும் எங்களோட மக்களோட ஒத்துழைப்போடு நாங்கள் செய்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்கின்றோம், செய்து கொண்டு வருவோம். இப்போ எங்களுக்கு இப்போ இருக்கிற பிரச்சனை என்னென்று சொன்னால் எங்களுக்குரிய பொருள் வளங்கள் குறைவு அதிகமாக. என்னென்று சொல்லப்போனால் எங்களுக்கு 2 கிலோமீட்டருக்கு அளவு எங்களுக்கு இந்த வீதியிலேருந்து இங்கே வாரதுக்கு ஒரு 2 கிலோமீட்டர் அளவுக்கு எங்களுக்கு சோடின வேலை அலங்கார வேலைகள் இருக்குது. அப்போ அதுக்குரிய பொருட்கள் இதுகளுக்கு எங்களுக்கு பெரிய கஷ்டம். அதை விட இந்த துயிலும் இல்லத்துக்கு வார பிரதான பாதை மணல் பாதையாக இருக்குது. இப்போ இந்த மணல் பாதையால் நாங்கள் ஏறக்குறைய 1 கிலோமீட்டருக்கிட்ட மணல் பாதை. அப்போ அந்த மணல் பாதையால் நாங்கள் பொருட்களை கொண்டு வர்றது எங்களுக்கு பெரிய ஒரு சில கஷ்டமாக இருக்கிறது. எவ்வளோ இப்போ இனி மழை காலங்களில் புதஞ்சு இதுகள் செய்யப்பட்டு தான் நாங்கள் இதுக்களால் வரோம். அப்போ எங்களுக்கு இந்த புலம்பெயர் உறவுகள் எல்லோரும் மக்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களோட மண்ணுக்காக மாவீரராகிய இந்த இறுதிப்போரில் வீரச்சாவடைந்த மாவீரர்கள்ன்ற இந்த நினைவிடத்தில் எங்களுக்கு மக்களை கொண்டு வர்றதுக்கோ மக்கள் இந்த வாரதுக்குரிய பாதையை உருவாக்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு பாதையை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு வழங்கினால் அது எங்களுக்கு ஒரு சால சிறந்ததாக இருக்கும். நம்ம இந்த துயிலும் இல்லங்களை நாங்கள் மற்ற எங்களுக்கு அலங்கார பொருட்கள் எங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது. இப்போ கொஞ்சம் இப்போத்தியான சூழலில் கொஞ்சம் துயிலும் இல்லங்களை விடுதலை விடுவிக்கிறேன்னு சொல்லி இருக்கிறாங்களோ. அப்போ இந்த இதுக்குள்ளே நாங்கள் எல்லோரும் ஒத்துழைச்சு எங்களோட மாவீரர் துயிலும் இல்லத்தை ஓரளவு ஒரு புனரமைப்போ ஏதாவது ஒரு வழி செய்து அவங்கள பெருமைப்படுத்தக்கூடிய மாதிரி அவர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமை அவருடைய நினைவு நாள்லையாவது நாங்கள் ஒழுங்காக செய்யணும். அப்போ அதுக்கு எங்களோட உறவுகளாகிய நீங்கள் புலம்பெயர் வாழ்ந்திருக்கிற உறவுகளாக இருந்தாலும் சரி, உள்ளூரில் இருக்கின்ற பெரிய ஒரு உறவுகளாக இருந்தாலும் எங்களுக்குரிய உதவிகளை நீங்கள் செய்ய, எங்களுக்கு அதிக முக்கியமாக இருக்கிற இந்த மணல் பாதைக்குரிய ஏதாவது ஒரு பாதைக்கு ஏதாவது ஒரு வழி வகுத்து தந்தீங்களா இருந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த அவர்களுடைய நினைவுகளை நாங்கள் எடுத்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். மாவீரர்களுடைய பெற்றோர்களை உறவுகளை அழைத்து கொண்டு வர்றதுக்கும் இந்த மழை காலங்களுக்கு போன முறையெல்லாம் சரியான மழைக்குள்ளால் நாங்கள் பொருட்கள் கொண்டு வர்றதுக்கு எங்களோட இளைஞர்கள் சரியாக கஷ்டப்பட்டிருந்தாங்க. வாகனங்கள் கொண்டு வரைக்க முடியாது, வாகனங்கள் கொண்டு வரைக்கல வாகனம் இடையில புதஞ்சு நிற்கும், அப்படி இப்படியான பிரச்சனைகள் இருக்குது. அப்போ எங்களுக்கு இந்த மணல் பாதையை ஒரு பூர்ண ஒரு ஒரு அமைப்பு செய்து ஒரு பாதையை எங்களுக்கு ஒரு ஒரு பாதை இந்த துயிலுமில்லத்துக்குரிய ஒரு பாதையை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி தந்துச்சுனோம்னு சொன்னால் அது ஒரு விசேஷமாக இருக்கும். இந்த
எங்களுக்கு இப்போ மெயின் ரோட்டிலேருந்து இந்த துயிலும் இல்லத்துக்கு வர பாதைன்னு பார்க்க போனாலே அதிலேயே வந்து கொள்ளலாது. பழைய வீதியாக இருக்குது, அந்த பாதையாலேயே வரையலாது. இப்போ அதில் இருந்து நாங்கள் எங்களோட துயிலும் இல்லத்துக்கு வரதா இருந்தால் 800 மீட்டர் கிட்ட வெறும் மணல் பாதை, பாதையே இல்லாத இடத்துல துயிலும் இல்லம் இருக்குது. கிட்டத்தட்ட இவ்வளோ மாவீரர் நாளுக்குரிய சாமான் இவ்வளோ சாமானை நாங்கள் ஏற்றி கொண்டு வாரதாக இருந்தால் மாறி நேரம் ஃபுல்லாக முழங்கால் அளவு தண்ணி இருக்குல்ல, இவ்வளோ சாமானையும் கொண்டு வந்து வருவோம். அதை விட அஞ்சலி செலுத்த வார மக்கள் வந்து சரியான சிரமம், சொல்ல இல்லாத அளவு சிரமம். மழை, அதுவும் எங்களுக்கு இதில் 300 மீட்டரில் கடல் இருக்குது. அப்போ ஏனைய இடங்களை விட இங்கே வந்து சரியான சிரமம். அதை விட வந்து வேறு இடங்களில் இருக்கிற எங்களோட துயிலும் இல்லங்கள் எல்லாம் வந்து வீதிக்கு அருகாமையில் இருக்குது. இப்போ அவிகளுக்கு வந்து சோடின வேலை திட்டங்கள் வந்து செய்யக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்பு இருக்குது.
பக்கத்தில் இருக்காங்க.
இது எங்களோட வீதியிலிருந்து பார்க்க போனால் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. அங்கே பிரதான வீதியிலிருந்து நாங்கள் சோடிக்க வழிகிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு கிட்டத்தட்ட 3-4 நாளை கிட்ட தேவை சோடிச்சு கொண்டு வரக்கு. அதுக்குரிய பொருட்கள் எங்கள்கிட்ட முழுமையான விதம் இல்லை. எங்களோட கிராமத்தில் இருக்கிற உறவுகள், புலம்பெயர்ந்திருக்கிற உறவுகள், அதை விட வேறு இடங்களில் இருக்கிற இப்போ புலம்பெயர்ந்த ஒரு சில உறவுகள் வந்து எங்களுக்கு சின்ன சின்ன நிதி பங்களிப்பு செஞ்சு நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எங்கள்கிட்ட இருக்கிற நிதியை வச்சு தான் உலக அளவு நாங்கள் செஞ்சு கொண்டு வாரோம். ஆனால் எங்கள் செய்கிறது வந்து எங்களுக்கு திருப்தி இல்லை. ஆனால் இதை விட எங்களுக்கு சிறப்பாக செய்யலாம், செய்யணும், அதுக்குரிய நிதி வந்து இல்லை. அதை விட முக்கியமான விஷயம் வந்து எங்களோட முள்ளிவாய்க்கால்ன்றது வந்து உலகம் அறிஞ்ச விஷயம். ஆனால் இந்த துயிலும் இல்லம், ரெட்டவாய்க்கால் துயிலும் இல்லம்ன்றது வந்து எத்தனையோ பேருக்கு தெரியாது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 100க்கு 30% 40% ஆட்களுக்கு தான் தெரியும். இப்போ நிறைய பேருக்கு தெரியாது துயிலும் இல்லம் இருக்கிற. ஏன்டா அப்படி ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இந்த வித்துடல் விதைக்கப்பட்டது எங்களுக்கே தெரியாது. இதுக்கு விதைக்கப்பட்டது பிறகு நிறைய பேரை கேட்டு அறிஞ்சு தான் இப்போ இந்த இடத்த தாட்டிருக்கின்ற, எத்தனை பேரை தாட்டிருக்கின்ற விவரங்கள் கூட தெரியான முறையில் தெரியாது. அப்போ அப்படி இருக்க இப்போ தான் எல்லாரும் அறிஞ்சு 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 வந்து கொண்டிருக்கணும். முதற்கட்டம் வந்து இந்த வித்துடல் தாட்டு துயிலும் இல்லம் இயங்குறன்றதை வந்து அனைத்து மக்களுக்கும் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம்.
இரட்டை வாய்க்கால் துயிலும் இல்லம் mullivaikkal மேற்கு. அதை விட வந்து அங்கால இருக்குது நினைவேந்தல் மே 18, அதுக்கு அண்மித்த பகுதியிலேயும் துயிலும் இல்லம் ஒன்று இருக்குது.
ம்
அது mullivaikkal கிழக்குக்கு வருது.
ம்
அப்போ முள்ளிவாய்க்காலில் வந்து 2 துயிலும் இல்லம் இருக்குது, ஒரு நினைவேந்தல் இருக்குது. இப்போ அதுக்கு வந்து எல்லா மக்களுக்கும் வந்து ஒரு மாறாட்ட கருத்து இருக்குது. முள்ளிவாய்க்காலில் துயிலும் இல்லம் உண்டு, முள்ளிவாய்க்காலில் வந்து 2 துயிலும் இல்லம் இருக்குது. ஒன்று நினைவேந்தலுக்கு பக்கத்தில், அடுத்தது இரட்டை வாய்க்கால் சந்தியிலேருந்து 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் கிட்ட இங்கே வரணும். அதுக்கே வந்து இதுதான் சிரமத்துக்குரிய இடம்.
ம்.
நீங்கள் வேணுமென்று சொன்னால் இதுலேருந்து போய் பார்த்தீங்கன்னா தெரியும், 800 மீட்டருக்கு கூட வெறும் மணல். இதுக்கால ஆக்கள் நடந்து தான் போய் வாரது. அது இரவு நேரத்தில் ஒரு லைட் வசதி கரண்ட் வசதி ஒன்றும் இல்லை. எங்கட இங்கே இருக்கிற எங்கட இளைஞர் தான் நினைவேந்தல் முடிஞ்ச பிறகு மாவீரருடைய பெற்றோரை வந்து வீதிக்கு கொண்டு இரவு 9-10 மணிக்கு ஃபோன் லைட் பிடிச்சி கொண்டு போய் பஸ் ஏற்றி விட்றோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த பதிவுகளை பார்த்து எங்களுடைய உறவுகள் எங்களுடன் தொடர்பு கொண்டு இதுக்கு பரிபூர்ண ஒத்துழைப்பு தரவும்.
மற்றது இப்போ உங்களுக்கு இப்போ சோடன பொருட்கள்லாம் இப்போ இந்த பைப்புகள் கொடிகள் எல்லாம் இருக்காது என்ன மாதிரி இது?
எங்கள்கிட்ட இருக்கிற நிதிகளை வச்சு முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுருக்கிறோம். ஆனால் குறிப்பிட்ட தூரம் மட்டும்தான் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
அதாவது வந்து பிரதான வீதியில் வந்து நாங்கள் அடையாளப்படுத்துகிறோம், இதுக்காக துயிலும் இல்லம் இருக்குன்னு
முழுமையாக செய்கிறதுக்கு எங்களுக்கு இடம்
இருக்கு.
சொல்லி அடையாளப்படுத்துகிறோம்.
ம்
அதே நேரம் வந்து இந்த கல்லறை விதைக்கப்பட்ட இடங்களில் வந்து சோடிக்கிறோம். மீதி இடம் வந்து ஒன்றும் செய்யலாத அடையாளப்படுத்தி விட்டுருக்கோம். ஆனால் முழுமையாக செய்யணும்னா அதுக்கு பெருந்தையான நிதி தேவை.
பங்களிப்பும் வேணும். மற்ற கணவருக்கும் தெரியாதானே.
எங்கள்கிட்ட பங்கு பொருட்கள் இந்த எங்களுக்கு இப்போ சொல்லப்போனால் பைப்புகள் இதுகளும் ஒன்றும் குறைவு.
ஏதோ
இப்போ இது
இப்போ இதுக்கு வேணும்னா குறைஞ்ச ஏறக்குறைய ஒரு 500 பைப்பு கிட்ட வேணும்.
எங்களுடைய கிராம மக்களின் சிறிய சிறிய பங்களிப்பை வச்சு தான் செஞ்சு கொண்டு வரோம். மற்றும்படி வேறு எந்த ஒரு பங்களிப்பும் எங்களுக்கு இல்லை.
500 1000 பைப்பு வேணும். எங்கள்கிட்ட அந்த அளவுக்கு இல்லை. அப்போ நாங்கள் இப்போ இதுக்கு
இப்போ சில துயிலும் கண்டா இப்போ மாவீர துயிலும் இந்த வளைவுகள் எல்லாம் இருக்குது. இப்போ இந்த
எங்கள்கிட்ட அந்த அளத்துக்குரிய வசதிகள் ஒன்றும் இல்லை. அப்போ நாங்கள் எங்களோட கிராம மக்கள்கிட்ட ஒத்துழைப்பும் ஒரு சில பொது உறவுகளுண்ட புலம்பெயர் உறவுகள்ன்ற உதவியை வச்சு கொண்டு தான் செய்து கொண்டு வருகிறோம். இப்போ இனி வரும் காலங்களை இப்போ அரசாங்கம் கொஞ்சம் தளர்த்தி இருக்கிறதால எங்களுக்கு எல்லாத்தையும் ஒத்துழைப்பு கிடைக்கல. நாங்கள் அதை மக்களுக்கு அழகாக தெரியப்படுத்தலாம்.
செய்யல்
நாங்கள் அந்த வளைவுகளை வச்சோ இதோ செய்து எங்களோட அவர்களோட நினைவாலயத்தை ஒரு புனிதமான இடமாக நாங்கள் வச்சிருக்கிறோம். அப்போ அதுக்கு எங்களோட மக்களாகிய உறவுகளிடம்தான் நாங்கள் கையேந்தலாம்.
இதுக்குள்ள வந்து சுற்றி வந்து ஏரியாக்களில் எங்களை மக்கள் ஒரு தரம் இல்லை. ஒரு இடையக்கு ஒரு காடு துண்டு மாதிரி அதுக்கெலாம் இருக்குது. இதுக்கு பராமரிப்புன்றது ஒன்றும் இல்லை.
ஆ ஒன்றுமில்லை.
மற்றது இதுக்கு வந்து ஒரு சுற்று வேலின்றதும் இல்லை. இதில் ரோட்டு ஒன்று வேலியும் இல்லை, ஒன்றும் இல்லை.
தூணுண்டாலும் போட்டு வேலி அடைக்கணும் என்ன? இது கிட்டத்தட்ட இப்போ எத்தனை ஏக்கர் வரும் இது?
இதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 3 ஏக்கர் 3 ஏக்கர் அளவில் இருக்குது.
3 ஏக்கர் 3 ஏக்கர்.
சுற்றி வேலியும் இல்லை. இது வந்து முதல் வந்து இந்த ரோட்டுக்கரை முழுக்க விட்டு இராணுவம் இருக்க மண் ஏற்றி இந்த ரோட்டுக்கரை முழுக்க பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட 7-8 அடி அளவுக்கு மண் எடுத்து அப்படி ஒரு பாவிக்க முடியாத நிலைமையில இருக்குது. அப்படி இருக்க வந்து எங்களுக்கு கட்டாயம் வந்து இதுக்கு எங்களோட மாவீரர் துயிலும் இல்லத்தை சுற்றி ஒரு சுற்று வேலி ஒன்று போடணும். சுற்று வேலி போடுவதற்காகவும் உங்களிடம் முடிந்த வரைக்கும் உறவுகள் நிதியுதவி செய்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி. இங்கே என்ன சனந்திர காணியில
இதை எடுத்துட்டேன்னா அப்புறம் எங்களோட பிரதான அந்த இதுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அதை எடுப்போம். இதுதான் இந்த இடம். கிட்டத்தட்ட வந்து இது வந்து 1 கிலோமீட்டரில் இருக்குது. இப்போ இந்த சைட்டுக்கு வந்து அவைகளுக்கு பாதையில் போட்டு கொடுத்தால் நார்மலாகவே அவையில் அந்த துயிலுமில்ல வேலையில் செய்யலாம். மற்றது மக்களும் வந்து போகக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது. ரெண்டா போன முறை பயங்கர கஷ்டப்பட்டிருக்கணும். மற்ற இந்த துயிலும் இல்லத்தை வந்து நிறைய பேர் வந்து தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது, இப்படி அவைய கஷ்டப்படினோம்னு தெரியாது. ஒரு குறிப்பிட்ட இளைஞர்கள் தான் வந்து பொறுப்பு நின்று இந்த வேலை திட்டங்களை செய்யணும். உண்மையாகவே பயங்கர வெயிலுக்குள்ளே பெரிய உதவிகள் இல்லாமல் அவர்கள் செய்து கொண்டிருக்கணும். அதை பார்க்குற புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற உறவுகள் உங்களால் முடிஞ்சது எங்களுடைய மாவீரர்களுக்கு நீங்கள் செய்வீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பாருங்கள் இந்த இடத்த, இங்கே இதிலெல்லாம் புல்லுகள் எல்லாம் மரங்கள் எல்லாம் முளைச்சி போயிருக்குது. கடைசி நேரத்தில் நிறைய உயிர்களை வந்து இந்த இடத்துல நாங்கள் பலி கொடுத்துருக்கிறோம், நிறைய உயிர்களை வந்து இழந்திருக்கிறோம். அப்போ இந்த இடத்தை வந்து நாங்கள் புனிதப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. இளைஞர்கள் ரெடியாக இருக்கிறார்கள், தாங்கள் வந்து நின்று முழுமையாக ஒத்துழைப்புகளை கொடுத்து இந்த இடத்தை புனிதப்படுத்துறதுக்கு. இங்கே பாருங்க, எங்கே போனாலும் இந்த மக்கள்கிட்ட உடுப்புகள் எல்லாமே இங்கே கிடக்குது. பார்த்தீங்களா? இங்கே இந்த மரங்களுக்கு கீழே பாருங்க, இதில் ஒரு பனிச்ச மரம் ஒன்று இருக்குது. இங்கே உடுப்புகளை பாருங்க, இதெல்லாமே அந்த நேரத்தில் மக்கள் வந்து பங்கர் பதுங்குகுழிகளை அடித்த இடங்க அங்கே கிடங்குகளாக இருக்குது பாருங்க. இதிலெல்லாம் பாருங்க மக்களை, இதுதான் வந்து இது வந்து நேராக எங்கே கடற்கரை போகுது.
கடற்கரைக்கு போகுது.
எந்த ரோட்டு இது சரியா? இது
இது ரெட்டவாய்க்கால் பஸ் கோட்.
iraddaivaikkal பஸ் ஸ்டாப்புக்கு முன்னுக்கு இருக்கிற சந்தியால் நேராக வேற. இதில் கிட்டத்தட்ட அதுலேருந்து எத்தனை மீட்டர் வரும்? இது
அதுலேருந்து 800 600.
600-700 மீட்டர்லேருந்து வேற இப்படி நேராக கடலுக்கு போகுது. கடலேருந்து போகிறதுக்கு இடையில வந்து இடக்கை பக்கத்தால் பாருங்க இந்த இடம் இருக்குது. இந்த பாதை தான் வந்து அவைய போட சொல்லி கேட்கணும். பாருங்க, இது ஃபுல்லாகவே மணலாறு. கிட்டத்தட்ட வந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து மாவீரர் துயிலும் இல்லாமல் இருக்குது. அப்போ இந்த பாதையை போட்டு கொடுத்தால் அவர்கள் வந்து இந்த மக்களை கொண்டு வர்றதுக்காக, ஏன்டா இங்கே இந்த சைடில் தான் மக்கள் இருக்கணும், மக்கள் வாரத்துக்கும் சுகமாக இருக்குமென்னு சொல்லி கேட்கணும். இந்த இளைஞர்கள் முன்னுக்கு நின்று செய்யணும். உங்களுக்கு இந்த பாதையை காட்டி கொண்டு போகிறோம். இதான் முதலும் பிரதான பாதையாக இருந்திருக்கு அந்த காலத்திலையும். இப்போ வந்து ஃபுல்லாக மணல்களெல்லாம் இருக்கிறபடியாக அவர்களுக்கு ஒன்றுமே செய்யலாத சூழ்நிலை இருக்கணும். பக்கத்தில் வயல் காணிகள் இருக்குது, வயல் தோட்டங்கள் செய்கிற இடங்கள் இருக்குது. இதுதான் அந்த இடம்.
உண்மையிலேயே இப்போ நானே களைச்சி வந்துட்டேன். நடந்து வரக்குள்ளே எனக்கு களைக்குது. இப்போ வயது பொண்ணு அம்மாக்கள் அப்பாக்கள் சின்ன பிள்ளைலாம் வர்றது பயங்கர கஷ்டமாக இருக்கும். இந்த பாதை பாருங்க எப்படி இருக்குன்னு எனக்கே மூச்சு வாங்குது, எல்லாம் இருக்கு.
இல்லை, பெற்றோரை கௌரவிச்சு தானே நாங்கள் செய்கிறோம். மாவீரத்தை.
இதில் பாருங்க, இந்த செல்லுகள் வந்து விழுந்த பீஸ் ஒன்று கிடக்கு, செல் பீஸ். இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இப்படி இந்த இதுகள் வந்து ஒரு ஆள்ற பட்டுதண்டா தலையில் பட்டாலோ கழுத்தில் பட்டாலோ ஜோதிச்சு பாருங்க உயிர் இருக்குமோண்டு. கடைசி நேரம் இதில் நடந்திருக்குன்றதுக்கு உங்களுக்கு இது ஒரு ஆதாரமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். ஒரு பிளேட் ஒன்று இருக்குது பாருங்க, சாப்பிட்ற கிண்ணம் உண்டு. அப்படி ஏண்டா இதில் கடைசி நேரங்களில் மக்கள் இந்த இடங்களில் இருந்தவர்கள், இந்த கடற்கரை சைட்டோட அண்மித்து இருந்தவர்கள், அதுக்கு பக்கத்தில் இதில் ஒரு இடத்தை வந்து இதில் மாவீரன்ற வித்துடல் வந்து விதைக்கப்பட்டது. பாருங்கள், இதில் இங்கே பாருங்க அப்படி இருக்குன்னு. இங்கே வரேன், இன்னொரு செல்பீஸ் ஒன்று கிடக்கு. இதில் நிறைய கிடக்கு இஞ்சால பக்கம்.